தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நடிகர்கள் நாசர், விஷால், கார்த்திக் ஆகியோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற நடிகர் சங்க பொதுக்குழுவில் தற்போதைய நிர்வாகிகளின் பதவிக்காலத்தை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை ரத்து செய்து உடனடியாக தேர்தல் நடத்த உத்தரவிடக் கோரி நடிகர் சங்க உறுப்பினர் நம்பிராஜன் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த மனு நேற்று நீதிபதி குமரேஷ் பாபு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் சங்க தலைவர் நாசர், பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்திக் ஆகியோர் ஜூன் நான்காம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார்.